இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்களுக்கு சாபம் விட்டிருக்கிறார் நடிகை ஜோதிகா. நடிகர் சிவகுமாரின் மருமகள், நடிகர் சூர்யாவின் மனைவி குத்தாட்ட குமரி ஜோதிகா என்ன பேசியிருக்கிறார், ஒரு பேட்டியிலே என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தால், தமிழ்நாட்டிலே நடிகர் சூர்யா நடித்த படங்கள் தான் அதிகம் மோசமான விமர்சனங்களை சந்திக்கிறது. கங்குவாவை விட மோசமான படங்கள் கூட அந்த அளவிற்கு மோசமான விமர்சனங்களை சந்திக்கவில்லை. ஆனால் நடிகர் சூர்யா நடித்த கங்குவா என்கின்ற திரைப்படம் உலகத்திலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அற்புதமான திரைப்படமாக இருந்தும் கூட மோசமான விமர்சனங்களை சந்தித்தது என்று திருவாய் மலர்ந்திருக்கிறார் ஜோதிகா. எவ்வளவு ஒரு மோசமான சித்தாந்தம் நடிகை ஜோதிகாவிற்கு. கங்குவா உண்மையிலேயே ஒரு நல்ல திரைப்படமா? கங்குவா திரைப்படம் எவ்வளவு மோசமான திரைப்படம் என்று சமூக வலைதளங்களில் அந்த திரைப்படத்தை பார்த்தவர்கள், சூர்யா நடித்த திரைப்படத்தை பணம் செலவு செய்து பிளாக்கில் டிக்கெட் வாங்கி பார்ப்பவர்கள் கூட அந்த திரைப்படத்தை காரி துப்பிவிட்டார்கள். அவ்வளவு மோசமான ஒரு திரைப்படத்தை தந்துவிட்டு தமிழக மக்களுக்கு சாபம் கொடுக்கிறார்கள். கங்குவா என்கின்ற திரைப்படத்தின் மீது தேவையில்லாமல் விமர்சனங்களை வைத்தார்கள். நான் என்ன கேட்கிறேன், இந்த நடிகை ஜோதிகா, இந்த சூர்யா இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட திரைப்படங்களை எடுத்தாலும் அவர்களுக்கு பணம் கொடுத்து அந்த திரைப்படத்தை பார்த்தாக வேண்டும் என்று தமிழக மக்கள் எந்த கோவிலாவது நேர்த்திக்கடன் செலுத்தி இருக்கிறார்களா? எந்த கோவிலாவது வேண்டுதல் வைத்திருக்கிறார்களா? இவர்கள் எப்படி வேண்டுமானாலும் சினிமா எடுப்பார்கள், எந்த மோசமான திரைப்படத்தையும் தருவார்கள், பார்த்து விட்டு பணத்தை கொடுங்கள், நாங்கள் கோடியிலே புரள்கிறோம் என்பதுதான் ஜோதிகா, சூர்யா போன்றவருடைய எண்ணமாக இருக்கிறது, செயலாக இருக்கிறது. சூர்யாவின் திரைப்படங்கள் மட்டும் ஏன் இவ்வளவு விமர்சனங்களை சந்திக்கிறது? பலர் திரைப்படம் எடுக்கிறார்கள், நன்றாக இருந்தால் நன்றாக இருக்கிறது, இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிட்டு ஒரே வார்த்தையில் சென்று விடுவார்கள். ஆனால் சூர்யா என்கின்ற இந்த நடிகர் மட்டும்தான் தமிழ்நாட்டிலே ஜாதியை மையமாக வைத்து, ஜாதி வன்மத்தை மையமாக வைத்து ஒரு திரைப்படத்தை தயாரித்தான், அந்த திரைப்படத்திலே நடித்தான். ஜெய்பீம் என்கின்ற திரைப்படத்தில் வட தமிழகத்தின் ஆக பெரும் சமூகமான வன்னியர் சமூகத்தையே அவமானப்படுத்தினான், இழிவுபடுத்தினான். ஆனால் இன்று வரை அதற்கு இந்த சூர்யா வருத்தம் தெரிவிக்கவில்லை. இந்த கங்குவா திரைப்படம் மட்டுமல்ல, இனி தமிழ்நாட்டில் எத்தனை திரைப்படங்களை தயாரித்து இயக்கி சூர்யா நடித்தாலும் ஜோதிகா உடன் குத்தாட்டம் போட்டாலும் கூட அந்த திரைப்படங்கள் இனி தமிழ்நாட்டிலே ஓடாது.
ஜெய்பீம் திரைப்படத்தில் நடிகர் சூர்யா நடந்து கொண்ட விதத்திற்காக மோசமான ஒரு சித்தாந்தத்தை, மோசமான ஒரு ஜாதிய வன்மத்தை திரைப்படத்திலே விதைத்ததற்காக என்றைக்கு தமிழக மக்கள் முன்னால் இந்த நடிகர் சூர்யா பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறாரோ அன்றைக்குத்தான் சூர்யாவின் திரைப்படங்கள் வட தமிழகத்தில் ஓடும். அதுவரை நீங்கள் எத்தனை கோடிகளை கொட்டி திரைப்படங்கள் எடுத்தாலும், உலக தரம் வாய்ந்த திரைப்படம் என்று நீங்கள் டன் கணக்கில் பொய்களை பேசினாலும் அதை இந்த மக்களும் நம்ப மாட்டார்கள், நாங்களும் விடமாட்டோம். இவர்கள் எப்படி படம் எடுத்தாலும் பார்க்க வேண்டும் என்று தமிழக மக்களுக்கு ஏதாவது சாபக்கேடா? தமிழக மக்களுக்கு அப்படி ஒரு நிர்பந்தம் இருக்கிறதா? அப்படித்தான் இவர்கள் தமிழக மக்களிடம் எதிர்பார்க்கிறார்கள். இந்த ஜோதிகா வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு நடிக்க வந்தவர். வட இந்தியாவிலே இருந்து பிழைப்பு தேடி, வயிற்றுப்பாட்டுக்கு வழி தேடி, வட இந்தியாவிலே வாழ்வதற்கு வழி இல்லை, உண்ண உணவு இல்லை என்று உழைப்பை மூலதனமாக வைத்து தமிழ்நாட்டிற்கு உழைக்க வருகின்ற தொழிலாளர்களை நாங்கள் குறை சொல்லவில்லை. அவர்கள் உழைக்கிறார்கள், உழைப்பை கொடுக்கிறார்கள், வருமானத்தை ஈட்டுகிறார்கள். ஆனால் அது கூட தமிழகத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்ற வாதம் இன்றைக்கு முன்வைக்கப்படுகிறது. ஆனால் வட இந்தியாவிலிருந்து வருவீர்கள், குத்தாட்டம் போடுவீர்கள், கோலாகலமாக வாழ்வீர்கள், கோடிகளிலே புரள்வீர்கள், பல கோடிகளை கொள்ளையடித்துக் கொண்டு கடைசியில் மும்பை மாநகரத்தில் போய் குடியேறி விடுவீர்கள். இந்த நாட்டின் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டு மும்பையிலே போய் குடியேறிவிட்டு தமிழ்நாட்டிலே சூர்யாவுடைய திரைப்படங்கள் அதிகமான விமர்சனத்தை சந்திக்கிறது என்று பெரிய மேதாவியைப் போல, பெரிய யோக்கிய சிகாமணியைப் போல ஜோதிகா போன்றவர்களெல்லாம் பேட்டி கொடுப்பார்கள். இங்கே இருப்பவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் எப்படி திரைப்படம் நடித்தாலும் அதை பார்க்க வேண்டும், அவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும், அதன் மூலம் அவர்கள் சுகபோகமாக வாழ வேண்டும் என்று தமிழக மக்களுக்கு இவர்கள் அறிவுறுத்த வருகிறார்களா? என்ன, தமிழக மக்கள் பிறவி எடுத்து இவர்கள் சினிமாவை பார்ப்பதற்காகவா? தேவைப்பட்டால் சினிமா பார்ப்போம், இல்லை தேவையில்லை. அது யார் நடித்த திரைப்படமாக இருந்தால் என்ன? இன்னும் கொஞ்ச நாட்களில் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே திரைப்படங்களை புறக்கணிக்கப் போகிறது. ஏனென்று கேட்டால் பெரும்பாலான திரைப்படங்கள் ஒழுக்க கேடுகளை, மது போதையை ஊக்குவிக்கின்ற வகையிலே தான் வருகிறது. ஆகவே இன்னும் கொஞ்ச காலத்தில் ஒட்டுமொத்த திரைப்படங்களை தமிழக ரசிகர்கள் புறக்கணிக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அப்பொழுதும் கூட நடிகர் சூர்யா நடித்த திரைப்படங்களை தமிழ்நாட்டிலே ஓட்ட விடமாட்டார்கள், ஓடாது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.